அன்பார்ந்த மாணவர்களுக்கு வணக்கம். ரீனா மற்றும் உஷாவின் தற்போதைய வயதுகள் முறையே 24 வருடங்கள் மற்றும் 36 வருடங்கள் எனில் 8 ஆண்டுகளுக்கு முன்பு உஷா மற்றும் ரீனாவின் வயதுகளின் விகிதம் என்னவாக இருக்கும்? இதுதான் கேள்வி. இப்போ பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு இது விகித கணக்கு. விகித கணக்கை பொறுத்தளவுக்கு மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா வரிசை கிரமம். இங்க வந்து ரீனா உஷா அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ரீனாவினுடைய வயது முதல் எண், அதாவது 24, உஷாவினுடைய வயது 36. இந்த வரிசையை வந்து நம்ம மாற்றிடக்கூடாது. அதே மாதிரி அவங்க எது விகிதம் கேட்டிருக்காங்கிறதையும் பார்க்கணும். உஷா மற்றும் ரீனாவின் வயதுகளின் விகிதம். இப்போ கொடுத்துருக்கும் போது ரீனா உஷான்னு கொடுத்துட்டு கேட்டிருக்கும் போது உஷா ரீனான்னு கேட்டிருக்கிறதுனால வரிசை மாறுதுங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அப்போ நாம என்ன செஞ்சுக்கிடுவோம் அப்படின்னாச்சுன்னா என்ன கேட்டிருக்கிறாங்களோ அதே வரிசையை நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா ஈஸியாக போயிடும். இப்போ நம்மளுக்கு வந்து உஷா மற்றும் ரீனாவின் வயது விகிதம் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால உஷாவினுடைய வயது ரீனாவினுடைய வயது இந்த விகிதம் தான் நம்மளுக்கு கேட்டிருக்கு. இது 8 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருக்குது. இப்ப நம்மளுக்கு இப்போதைய வயதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரீனாவினுடைய வயது 24, உஷாவினுடைய வயது 36. அப்ப இந்த வருஷம் மாறிடும். ஏன்னா இங்க உஷா ரீனாங்கிற வருஷம் இங்க ரீனா உஷான்னு மாறுறதுனால இந்த வருஷத்தை மாத்தி தான் நம்ம பிரதியிடணும் முதல்ல. ரெண்டாவது, 8 ஆண்டுகளுக்கு முன்பு, இது ரொம்ப முக்கியமான விஷயம். 8 வருஷத்துக்கு முன்னாடினா வயசு குறைஞ்சிரும், 8 வருஷத்துக்கு பின்னாடினா வயசு கூடிரும். இங்க முன்புங்கிறதுனால 8 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்குமே 8 வயசு குறைஞ்சிரும். இப்போ ரெண்டு பேருக்குமே 8 வயசு குறைஞ்சிட்டு அப்படின்னாச்சுன்னா இங்க 36ல இருந்து 8 வயசை குறைச்சிட்டோம் அப்படின்னாச்சுன்னா 28, 24ல இருந்து 8 வயசை குறைச்சிட்டோம் அப்படின்னாச்சுன்னா இங்க 16. அப்ப 8 வருஷத்துக்கு முன்னாடி இவர்களுடைய வயது வந்து 28, 16. இதனுடைய விகிதம் தான் கேட்டிருக்கிறாங்க. அப்ப விகிதம் சொல்லும்போது சுருங்கிய வடிவம் தான் விகிதம். அப்ப நாம இங்க வந்து சுருக்கணும் அப்படின்னாச்சுன்னா இந்த ரெண்டுக்கும் பொதுவான காரணிகளால வகுக்கணும். 28க்கும் 16க்கும் பொதுவான காரணின்னு பார்த்தோம்னா 4 தான் பொது காரணி. அப்ப இதை 4ஆல வகுத்துட்டோம்னா 7, இதை 4ஆல வகுத்துட்டோம்னா 4. அப்ப விகிதம் வந்து 7:4. அப்ப இதுதான் விடை. இப்ப 7:4ங்கிறது இதுதான் விடை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா இன்னொரு வழியில நம்ம எளிதாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்கனவே உஷா ரீனாவுடைய வயசு 36, 24 கொடுத்துட்டாங்க.
8 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொன்னோம்னா 28 16ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ரீனாவினுடைய வயதை பொறுத்தளவுக்கு 16. இந்த ரெண்டாவது விகிதத்தை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 7 3 5 4ன்னு இருக்கு. இப்ப 16உடைய காரணி கண்டிப்பா 7 இல்லை, அப்ப இந்த இது வராது. 16உடைய காரணி 3 இல்லை, அப்ப இதுவும் வராது. 16உடைய காரணி 5 கிடையாது, அப்ப இதுவும் வராது. அப்ப வரக்கூடிய ஒரே விடை வந்து 4 தான். அப்போ 4 16 அப்படின்னு சொல்லும்போது இதையும் 4ஆல பிரிக்கிட்டோம்னா 4 7 28, அப்ப இதுதான் விடை. இந்த 3 விடைகளை இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா நான்காவது விடையை எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். இங்க விடை வந்து 7:4. இந்த விஷயத்தை பொறுத்தளவு திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா விகித கணக்குகள்ல வரிசையை மாத்தாம பார்த்துக்கிடுவோம். ஒருவேளை ரீனா உஷான்னு கொடுத்து இங்கேயும் ரீனா உஷா அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நாம இதே ஆர்டர்லேயே இங்க செஞ்சிடணும். இங்க மாற்றி கொடுத்துருக்கறதுனால நம்மளுக்கு விடை என்ன கேட்டிருக்கிறாங்களோ அதுல இருந்து ஆரம்பிக்கிறது நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். நன்றி.